கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனந்த் வந்து இப்படி வந்து மீனாட்சிக்கு துரோகம் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார். முதல்ல அவங்க எங்கே போகிறாங்கன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தீபா சொன்னோன்னே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தோட காரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு கார்த்தியும் தீபாவும் போயிட்டே இருக்காங்க. போயிட்டுருக்கப்போ வந்து ரோட்டில் வந்து ஒரு சைடில் வந்து டக்குன்னு கட் பண்ணிடுறப்பல நம்ம ஆனந்த். அதுக்கப்புறமேட்டு கார்த்தியால் வந்து அந்த காரை வந்து கண்டுபிடிக்க முடியல. நாலு டைரக்ஷன் போகிறதுனால ரோட்டில் டக்குன்னு காரை நிப்பாட்டி, ச்சே காரை மிஸ் பண்ணிட்டோமே, எப்படி இந்த இடத்துல மறுபடியும் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே பேசாமல் மீனாட்சி அக்காட்டா சொல்லிடலாமா சார் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம தீபா. வேண்டாம், அவசரப்பட்டு இந்த விஷயத்த வந்து நமக்குள்ளேயே இருக்கட்டும், இது தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு வருத்தப்படும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், நம்மளே இந்த விஷயத்தை சரி செய்ய பார்ப்போம் அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னோன்னே சரிங்க நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து செம்ம கடுப்பில் வந்து கார்லேருந்து வேகமாக இறங்குறாங்க. இறங்குனோன்னே வந்து செம்ம கடுப்பில் வந்து உள்ளே வந்து நிற்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்தவ தீபா வந்தாலா இல்லையா அப்படின்னு, வரல அப்படின்னா வந்தான்னா என்னை வந்து பார்க்க சொல்லு உடனே அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்பாடா நம்ம கொளுத்தி விட்ட வேலை வந்து செமையாக பற்றிக்கிச்சு போல், இதையே வந்து இன்னும் பெருசாக ஊதி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறப்ப கரெக்டாக வந்து மீனாட்சி வந்துடுறாங்க. ஆமாம் அத்தை வந்து ஏன் இவ்வளோ கோவமாக போகிறாங்க தீபாவை பார்த்து கேட்டுட்டு அப்படின்னோடனே, எனக்கு எதுவும் தெரியாதே அத்தை வந்தால் பார்க்க சொன்னாங்க அப்படின்னோடனே, ஆஹா இவ ஏதாவது கேம் விளாண்டுருப்பாளோ, தீபா வந்து பாவமாச்சே என்ன பண்ண போகிறாளோ தெரியல அப்படின்னு மீனாட்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து தீபா வந்து கார்த்திகை வந்துடுறாங்க. வந்தோடனே தீபா வந்து இங்கே நடந்து ஹாலில் வந்துட்டு இருக்கப்ப ஐஸ்வர்யா வந்து எனக்கு சும்மா தலை வலிக்குது, எனக்கு கொஞ்சம் ஒரே ஒரு காஃபி மட்டும் கிடைக்குமா அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் காஃபி தரேன் அப்படின்ட்டு பேக்கை இங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த கேப்பில் வந்து கரெக்டாக வந்து செல்ஃபோனை எடுத்து கரெக்டாக தீபா பேக்குள்ளே போட்டு விட்டுறாங்க. தீபா கிட்டேருந்து காஃபியை வாங்கி குடிச்சிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து போயிடுறாங்க கொஞ்சம் தூரம் தள்ளி. அப்போ வந்து அத்தை உன்னை வந்தால் உடனே பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதனால் நீ முதல்ல போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் போய் பார்க்குறேன், நீங்கள் காஃபி குடிங்க தலை வலிக்குதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அபிராமி வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்கன்னே சொன்னான். ஆமாம் எத்தனை தடவை வந்து உனக்கு மனசாட்சியே இல்லைல்ல, கொஞ்சம் கூட வந்து குடும்பத்துக்காக ஏதாவது உதவி கேட்டால் அது செய்யணும்னு தோணவே தோணாதில்ல, நீ அப்புறம் எப்படி நான் உன்னெல்லாம் வந்து மனசில் ஏற்றுப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்னத்தை சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலை. ஆமாம் உனக்கெல்லாம் ஒன்றுமே புரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனை ட்ரிப்பு உனக்கு ஃபோன் பண்ணேன் தெரியுமா, ஏன் ஃபோனை எடுக்கலை அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு அதை இவ்வளோ நான் ஃபோனை இங்கே வீட்லேயே வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இன்றைக்கி விளக்கு போடணும் பன்னெண்டு வாரத்துக்கு ஒரு வாரம் கூட மிஸ் ஆகக்கூடாதுன்னு நான் அத்தனை தடவை சொன்னேன்ல, சரி நான் கோயிலுக்கு வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக சொ ஃபோன் பண்ணால் அதை கூட எடுக்க முடியாமல் நான் தான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னோடனே கரெக்டாக ஐஸ்வர்யா வந்து அந்த சமயத்தில் வந்து ஃபோனை ஓ இதுக்கு மேலே உன்னை பெருசாக மாட்டி விட்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து ரிங் ஆகுது. ரிங் ஆகணுன்னா மாட்டிக்கிட்டாங்க, இன்னமும் கடுப்பாயிட்டாங்க.
உன்னை போய் வந்து கார்த்தி நம்புறான் பாரு, அதை தான் என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. உன்னை உன் புருஷன் கூட சுத்த வேணான்னுலாம் நான் வந்து சொல்லலை, ஆனால் நீ குடும்பத்துக்காக எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற பற்றியா, எதை பற்றியும் கவலைப்படாமல், அப்புறம் எப்படி நான் உன்னை மருமகளாக நல்ல மருமகளாக ஏற்றுப்பேன்னு நீ நம்புற? இந்த மாதிரி விஷயத்துலலாம் பார்த்தாலே எனக்கு செம கடுப்பாகுது தெரியுமா. நான் வந்து நீ ஃபோனை வச்சுட்டேங்கிறதுக்காக கார்த்திக் எத்தனை ட்ரிப் ஃபோன் பண்ணேன்னு தெரியுமா? அவன் ஃபோனும் not ரீச்சபிளில் இருந்ததுனால என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஆமாம் போயிடுச்சு பார்த்தியா. இப்போது உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது, என் முன்னாடியே நிற்காத அப்படின்னோன்னா, ஆஹா இந்த மீனாட்சி அக்கா பிரச்சனையில் வந்து நம்ம இப்படி விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து டக்குன்னு ஓடுறாங்க. எங்கே ஓடுறாங்கன்னு பார்த்தா கார் டிரைவரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா கார் டிரைவரை காணும்னு சரி போனது போட்டோம், நம்ம ஆட்டோ பிடிச்சி போயிடுவோன்ட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க. ஆட்டோ பிடிச்சிட்டு அப்போன்னு பார்த்து கோவிலில் வந்து ஒரு நட சாத்திக்கிட்டு இருக்கப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் ஏன் ஒரு விளக்கு போடணும், ஒரு பரிகாரம் இருக்குது, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படின்னோடனே சரிம்மா சீக்கிரம் போய் விளக்கு வாங்கிட்டு வந்துருங்கன்னா விளக்கு கடை எல்லாமே மூடி இருக்குது. அபிராமி வந்து கோவிலில் வந்து அந்த இடத்துல வச்சுட்டு போன அதே விளக்கை தான் இருக்குது. கடவுளாக பார்த்து நமக்காக விளக்கு வச்சுட்டு போயிருக்காங்க யாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கையே எடுத்து தீபா வந்து கோயிலில் வந்து போட்டுடுறாங்க. கோயிலில் விளக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு தீபா வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அருண் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காப்புல. இந்த மாதிரி எனக்கு நினச்சி கூட பார்க்கல, எனக்காக நீ ரெசார்ட் வாங்குவ அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் யாருக்கிட்டேயும் சொல்ல வேணாம் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. சரி நான் எதுவும் சொல்ல, பேர்லாம் மாற்றணும்ல, அதுக்கு முதல்ல வந்து யார் பேர் வைக்க போகிறீங்கன்னா உன் பேர் தான் வைக்க போகிறேன், வேறு யார் பேர் வைக்கணும், இல்லை இல்லை அத்தை பேர் வைங்கன்னா எதுக்கு, எனக்கு எதுவுமே வாங்கி தராத அவங்க பேரெல்லாம் எதுக்கு வைக்கணும், உன் பேர் தான் வைக்க போகிறேன், எனக்கு வாழ்க்கையில் நீ வந்து இந்த செஞ்ச உதவியை வந்து நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னோடனே நம்ம ரெசார்ட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கப்புறமேட்டுக்கு சொல்லிக்கலாம், இவங்களுக்கெல்லாம் வந்து யாருக்கும் சொல்ல வேணாம் அப்படின்னு அருண் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது அப்படி வா வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணுறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே இந்த பக்கம் வந்து அபிராமி பார்க்குறதுக்காக வந்துடுறாங்க. நம்ம நான் விளக்கெல்லாம் கோயிலில் போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னோடனே தயவு செஞ்சு சொல்கிறேன், என் மூஞ்சிலேயே முழிக்காத, உன்னையெல்லாம் நம்பி இந்த குடும்பத்தில் வந்து பொறுப்பெல்லாம் கொடுக்கணும்னு கார்த்தி வந்து சொல்கிறான் பார்த்தியா, அதுக்காக நான் உனக்கு முத முதல்ல கொடுத்த வாய்ப்பையே நீ தவற விட்டுட்ட, உன்னை பார்க்கவே அதான் நான் கோயிலில் விளக்கு போட்டேன்னு நீ நீ அதெல்லாம் பற்றி பேசாத, நீ முதல்ல இங்கேருந்து என் மூஞ்சில முழிக்க இங்கேருந்து கிளம்புங்கிறாங்க.